Gananathar. சீர்காழியிலே அந்தணர் குலத்தில் தோன்றிய சிவநேச செல்வர்தான் இந்த கணநாத நாயனார். சீர்காழி அப்பன் திருத்தோணியப்பருக்கும் சிவனடியார்களுக்கும் திருத்தொண்டு செய்து வந்தார். கோயிலை சுத்தம் செய்தல், விளக்கிடுதல், திருமுறைகளை படித்தல், திருமுறைகளை எழுதுதல், திருநந்தவனத்திற்கு பணி செய்தல், நல்ல நறுமலர்களை பறிப்பது, மாலை தொடுப்பது, திருத்தொண்டர்களுக்கு குறை ஏதாவது இருந்தால் அவற்றை நீக்குவது ஆக மக்களை எல்லா விதமான பணியிலுமே அவர் ஈடுபடுத்தி கொண்டு வந்தார். தன் மனைவியுடன் இருந்து கொண்டு நல்ல தொண்டு புரிந்து வாய்மை காப்பதிலும் சிறந்து விளங்கினார் இந்த நாயனார். யார் யாருக்கு எந்தெந்த பணியிலே விருப்பமோ அந்தந்த பணியிலே அவர்களை ஈடுபடச் செய்து நல்ல பக்தியும் நல்ல பழக்க வழக்கங்களையும் ஏற்படுமாறு செய்ய அரும் பாடுபட்டார். நாயனாரின் தொண்டையும் பக்தியின் மேன்மையும் கண்ட இறைவன் இவரை தொண்டருக்கு தொண்டராக்கி ஞானசம்பந்த பெருமானுக்கு பக்தனாக வாழ்ந்த இவரை தன் சிவகணங்களுக்கு தலைமை பதவி கொடுத்து நிலையான இன்ப வாழ்வை பெற்றார். இவர் தேவைக்கு ஏற்ப சரியை கிரியை தொண்டு போல நல்ல பயிற்சி பள்ளியும் நடத்தி வந்தார். அந்த நாயனாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோமாக. Gananathar இடமிருந்து வலம்.